நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு கேது. கேதுங்கிற ஒரு கிரகம் நம்மளுடைய போலியான உறவுகளை தவிர்த்துரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். போலித்தன்மையாகவோ உங்கள்கிட்ட ஃபேக்காக யாராச்சும் பழகுனாலோ பேசினாலோ எந்த இடத்துல கேது இருந்தாலும் அந்த இடத்துல அந்த போலித்தன்மை இருக்காது, இல்லை அந்த உறவுகளை தவிர்த்துரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்களால் ஈஸியாக அவங்கள ஐடென்டிஃபை பண்ண முடியும் எளிமையாக, கேது எந்த இடத்துல இருந்தாலும் சரி. கேதுங்கிறது ஒரு நிழல் கிரகம் அப்படிங்கிறது இல்லாமல் நம்மளுடைய கடந்த பிறவியில் இருக்கக்கூடிய உங்களுடைய அனுபவங்கள் என்னென்ன, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே பதிவாகக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது கேது தான். ஏன்னா நம்மளுடைய கார்மிக் டெப்ஸு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுலேயும் நீங்கள் எதுலெல்லாம் எக்ஸ்பர்டைஸ் ஆக இருந்தீங்களோ, மிக திறமையாக இருந்தீங்களோ அந்த இடத்துல அந்த கேது போய் நிற்கும். அப்போ இந்த பிறவியில் அதிலிருந்து உங்களுக்கு ஒரு டிட்டாச்மெண்ட் கொடுத்துரும், ஒரு விரக்தி, தனிமை, யாரு கூடயும் மெர்ஜ் ஆக முடியாது, பிறரின் அறிவுரையும் அந்த இடத்துல செல்லாது. ஆனால் அந்த இடத்துல பணிவுங்கிறது ஒன்று நீங்கள் உருவாக்கிக்கணும். கேது இருக்கிற இடத்துல பணிவு இருக்கிறது இல்லை. அந்த ரிலேஷன்ஷிப்பிட்ட எல்லாமே நம்ம அந்த மொரட்டுத்தனமான ஒரு குணாதிசயங்கள் தான் அங்கே வெளிப்படும் அப்படிங்கிறது. அப்போ நமக்கு அந்த மொரட்டுத்தனம்லாம் இருக்கும்போது ஸ்டெபிலிட்டிங்கிறது இல்லாமல் போயிடும். இப்போ கேது உங்கள் லக்னத்தில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஜாதகர் மேக்சிமம் அந்த போலியான நண்பர்கள் யாராக இருந்தாலும், உறவுகளாக இருக்கலாம், தொழில் நண்பர்களாக இருக்கலாம், துணையாக இருக்கலாம், யார்கிட்டையுமே அந்த போலியாக இருக்கிறது விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறது தான். அதுக்காக கேது இருக்குங்கிறனால ஆசை இல்லை அப்படி இல்லை, ஆசைகள் நிறைய இருந்து அதில் தோல்வி அடைந்த பிறகு எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தி மனப்பான்மை அந்த இடத்துல உருவாக்கும் அப்படிங்கிறது. இதே கேது ஏழாம் பாவத்தில் இருக்குது அப்படின்னா வாழ்க்கை துணை ஏதாச்சும் போலித்தன்மையை போலியாக ஏதோ பேசினாலோ சேட்டத்தனம் ஏதோ பண்ணாலே ஜாதகருக்கு டக்குன்னு ஐடென்டிஃபை ஆயிடும். அப்போது வாழ்க்கை துணை கூட இருந்து ஒரு டிட்டாச்மெண்ட், அந்த இடத்துல மெர்ஜ் ஆக முடியாது. வாழ்க்கை துணையுடைய ஐடியா ஆலோசனை இவரால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது அப்படிங்கிற ஆல்ரெடி நமக்கு அதில் ஏழாம் பாவங்கிறது வாழ்க்கை துணையும் போது கனவுகள் ஆசைகள் இருக்கக்கூடாதுங்கிறது இல்லை, இருந்தாலும் நமக்கு அது நிறைவேறாது அப்படின்னு எடுத்துக்கலாம். இது உங்களோட 10ஆம் பாவத்தில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 10ஆம் பாவங்கிறது செயல், உங்களோட தொழில் மட்டும் இல்லை, நீங்கள் என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் இருக்கோ அதெல்லாமே அந்த 10ஆம் பாவம் தான். அப்போ நம்ம பொதுவாக நமக்கு நினைவில் டக்குன்னு வர்றது தொழில். அப்போ தொழில் ஸ்தானத்தில் போலியான நண்பர்கள் அப்படி இருந்தால் தவிர்த்துரும். உங்களுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி, ஒரு தனித்துவம் இருக்கும்.
அப்போ அந்த தனித்துவத்து மீது நீங்கள் ஆல்ரெடி உட்காந்துருப்பீங்க. அந்த தொழில் சார்ந்து you are very expertise, very talented people அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அப்போ அந்த இடத்துல உங்கள்கிட்ட ரொம்ப ஸ்கில் இருக்கும். அந்த ஸ்கில்லு நீங்கள் வெளிப்படுத்துகிற விதத்தில் தவறுகள் ஏற்படும். அப்போது அந்த இடத்துல பணிதல், பணிவு அப்படிங்கிற ஒரு பொருளை நீங்கள் உருவாக்கும் போது உங்களால் ஜெயிச்சிக்க முடியும். அந்த இடத்துல பணிவு இல்லை அப்படின்னா ஒத்து வராது, யாரு கூடயுமே மெர்ஜாக முடியாது. அப்போ பார்ட்னர்ஷிப்பு, ஏன் ஒரு ஜாயிண்டான ஒரு ஆக்டிவிட்டீஸை அவங்களால மீட் ஆக முடியாது. பார்ட்னர்ஷிப்பு பிஸ்னஸ்ஸு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கூட்டு தொழிலாக இருக்கலாம், இல்லை சேர்ந்த ஒரு குரூப்பாக ஒரு ஒர்க் பண்ணாலுமே அவங்க அதிலேருந்து ஒரு தனித்துவமாகத்தான் இருப்பாங்க. எல்லாரும் கூடயும் மெர்ஜ் ஆகாது. பிறரின் அபிப்பிராயம் இவங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. சில இடத்துல அந்த யாராச்சும் ஒரு உண்மையாக இல்லை அப்படின்னா அந்த உறவு இல்லை அந்த நபர் அந்த பொருளை டோட்டலாக நம்ம விலக்கி வச்சுருவோம். மைல்டாக ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயங்கள் இருந்தால் கூட ஜாதகரால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத நீங்களும் இதை ஆய்வு பண்ணி பாருங்கள். அந்த இடத்துல பணிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கணும். ஆல்ரெடி உங்களுக்கு அதீதமான திறமை அந்த இடத்துல இருக்கும். அது அந்த பணிவு மூலமாக பொறுமையாக நீங்கள் வெளிப்படுத்தும் போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். கேதுன்னா சன்னியாசி அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சன்னியாசம் அப்படின்னு சொல்லும்போது, சன்னியாசி அப்படின்னு சொல்லும்போது already they know everything, நம்ம கூட தனித்துவமாக இருக்கும். அதே நேரத்தில் கேதுவை புகழ்த்தலாம். புகழ்த்தலாம் அப்படின்னா போலியாக புகழ்த்திடக்கூடாது. இருக்கிற யதார்த்தத்தை சொல்லிட்டு ஒரு பாராட்டலாம். பாராட்டு அப்படிங்கிறது பாராட்டுறது ஒரு புகழ்ச்சி தான். அது ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். கேதுங்கிற இடத்துல நமக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி, நிரந்தரம் இருக்காது. எதெல்லாம் நிரந்தரம்? வெளி உலக மெட்டீரியல்ஸில் லைஃப்பில் நம்மளால் ஒரு நிரந்தரமாக இருக்க முடியாது அப்படிங்கிறது தான். அப்போ அதிலிருந்து எல்லாமே நீங்கள் டிட்டாச்சாக இருந்துக்கணும். நம்ம பொருளாதாரம் சார்ந்து இல்லாமல் ஆன்மீகம் இல்லை ஏதோ ஒன்று ரிசர்ச் ஓரியன்டாகவும் நீங்கள் இருந்துக்கலாம், தவறு இல்லை. ஹீலிங் தெராப்பியாக இருந்துக்கலாம், யோகா தெராப்பிக்காக இருந்துக்கலாம், இல்லை மெடிடேஷன் வாட்டவர் உங்களை தேடி கண்டுபிடிக்கக்கூடிய உங்களோட ஸ்கில், உங்களோட நாலேஜ் உணரக்கூடிய ஆல்ரெடி அங்கே இருக்குது, அது நீங்கள் ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறதான். இது நீங்களும் ஆய்வு பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ் போடுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக.